சிவானந்தேசுவரர் திருக்கோயில். இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இத்திருத்தலத்தில் முருகனுக்கு தேனபிஷேகம் செய்வதே முக்கியமானது. திக்குவாய் உள்ளவர்கள் குறிப்பாக குழந்தைகளின் பெயரில் தேனபிஷேகம் செய்ய வேண்டும். தொடர்ந்து நாற்பத்தைந்து நாட்கள் அபிஷேகம் செய்து வந்தால் திக்குவாய் மாறி நல்ல முறையில் பேச முடியும் என்பது நம்பிக்கை. சுவாமி கோபுர விமானத்தில் அர்த்தநாரீஸ்வர தட்சிணாமூர்த்தியும் வீணா தட்சிணாமூர்த்தியும் உள்ளனர். கோயிலின் வாசலில் குக விநாயகரும் சாட்சி விநாயகரும் ஒரே சன்னதியில் அருள்பாலிக்கின்றனர். முருகன் சுவாமி மலையிலிருந்து இத்தலத்திற்கு தவமிருக்க வந்தபோது பாதுகாப்பிற்காக விநாயகர் இரட்டை வடிவெடுத்து வந்ததாகவும் பின் இங்கேயே தங்கிவிட்டதாகவும் கூறுவர். கும்பகோணம் நாச்சியார்கோவில் பூந்தோட்டம் சாலையில் நாச்சியார்கோவிலை அடுத்து சுமார் ஒரு கிலோ மீட்டர் தொலைவில் அரசிலாற்றின் தென்கரையில் இத்தலம் அமைந்துள்ளது. கும்பகோணத்தில் இருந்து சுமார் பத்து கிலோ மீட்டர் தொலைவில் உள்ளது.